ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanadi serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்து அழுந்துக்கிட்டே இருக்காங்க காவேரியை நினச்சி. அதுக்கப்புறமா விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. அதை வந்து நர்மதா பார்க்குறாங்க. விஜய் மாமா தான் கால் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா வந்து சொல்கிறாங்க. நீ ஃபோனெல்லாம் எதுவும் எடுக்காத, நீ அட்டன் பண்ண தேவையில்ல, அதை கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க சாரதா வந்து, நீ அதை கட் பண்ணு, வந்து ஃபோன் வராத மாதிரி ஏதாச்சும் பண்ணி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி குளிச்சுட்டு வராங்க. ஃபோனை அவன் தானே பண்ணிக்கிட்டே இருக்கான், அவன் ஃபோனை வந்து நீ அட்டன் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. கட் பண்ணி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியாதும்மா, அப்போது இன்னும் அவனை மனசில் வச்சுட்டு தான் இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. அம்மா எப்படிம்மா அவளால் முடியும், ஒரு வருஷம் அவர் கூட இருந்திருக்கான், டக்குன்னு அவாய்ட் பண்ணுனா எப்படிம்மா அவாய்ட் பண்ண முடியும், அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. க கங்கா வந்து ஏதோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபோனை எடுத்துக்கிட்டு எங்கே போகிற, அவன்கிட்ட பேசுகிறதுக்காக போறியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேட்குறாங்க. ஃபோனை இந்தாங்க வச்சுக்கோங்க, நான் மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கங்கா வந்து காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஃபோன் பண்ணால் கூட அட்டன் பண்ணவே மாட்டேன்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. விஜய் வந்து காவேரியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் எவ்வளோ நாள் தாண்டி இருக்கிறது, என்னால் இங்கே இருக்கவே முடியல, நம்ம கிளம்பி போயிடலாம், எப்படியாச்சும் சீக்கிரமாக வீட்.